சில நேரங்கள்ல தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மக்கள் ஆதரவு. மக்கள் நமக்கு வந்து நிறைய ஆதரவு கொடுக்குறப்போ நாமளும் நல்ல ஒரு சந்தோஷத்தோட ஒரு வளர்ச்சியை நோக்கி போய் கொண்டிருப்போம். அந்த மாதிரி தான் எங்களுடைய முதல் ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவு. இந்த சத்து மாவு இன்னைக்கு எங்களுடைய பேர்ல எங்களுடைய பேக்கிங்ல ஒரு ஆயிரம் பேக்கெட் வந்துட்டு மலேசியாவுக்கும் கத்தாருக்கும் போறது அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. மதுரையில் இயங்கக்கூடிய ஸ்ரீ சாய் இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து திருமதி எழில்மதி மற்றும் மகேஷ் அழகிரி. எங்க நிறுவனத்திலிருந்து நாங்க தயாரிக்கக்கூடிய இந்த சத்து மாவு ஒரு இருபத்தி ஏழு தானியங்களை கொண்டு நாங்க சிறப்பாய் உருவாக்கி இருக்கிறோம். இன்னைக்கு மக்களிடத்துல இது ஒரு நல்ல பெயரையும் எங்களுக்கு கிடைக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல எங்களுடைய நிறுவனத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பிளஸ் நாங்க வந்து ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறோம். அது வந்துட்டு ஒரு மூணு கேட்டகரியா சொல்லலாம் அப்படின்னா சிறுதானியங்களை சார்ந்த ப்ராடக்ட்ஸ், அப்புறம் மசாலா பொடி வகைகள், அப்புறம் இட்லி பொடி வகைகள், இது தவிர்த்து களி வகைகள் இருக்கிறது, புட்டு மாவு வகைகள் இருக்கிறது அப்படின்ட்டு ஒரு லிஸ்டிங்கே போட்டிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்களுக்கு வெளிநாடுலாம் இந்த மாதிரி ஆர்டர் கிடைச்சி போகிறது ரொம்பவே சந்தோஷப்படுறோம். இதுக்கு முதல் காரணம் என்னன்னா பிஸ்னஸ் பண்ணாமல தான் நாங்கள் வந்துட்டு எங்களுடைய ப்ராடக்ட்லாம் அறிமுகப்படுத்தினோம். இன்னைக்கு ஒரு நல்ல வளர்ச்சிக்கு போகிறதுக்கு ரொம்பவே உதவி இருக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில் சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் நாங்கள் இப்போ இது சிறுதானியங்கள் கொண்டு எப்படி ப்ராடக்ட் தயாரிக்கிறது அப்படின்ற ட்ரைனிங்கும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற விஷயங்களையும் இதில் சொல்லியிருக்காங்க. இது தவிர்த்து இப்போ நாங்கள் ஒரு மூணு ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் இங்கே பண்ண போகிறோம். அந்த மூணு ப்ராடக்ட் என்னென்ன ப்ராடக்ட், இது எந்த விதத்தில் உங்களுக்கு ரொம்பவே தேவை அப்படின்னு இதில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த காணொலி முழுமையாக பார்க்குறப்போ நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் எழில்மதி, தம்பி பேர் மகேஷ் அழகிரி. எங்கள் கம்பெனி பேர் ஸ்ரீசா இண்டஸ்ட்ரி. நாங்கள் மகிழ்ன்ற பிராண்ட் நேமில் சிறுதானியங்களை பயன்படுத்தி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். சிறுதானியங்கள் மட்டுமில்லை, மசாலா பொடி வகைகள், இட்லி பொடி வகைகள் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட நாற்பது வகையான பொருட்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதில் எங்கள் யூனிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவு தான். இப்போ சத்து மாவில் வந்து இருபத்தேழு தானியங்கள் கலந்து பண்ணியிருக்கோம். நாங்கள் முத முத ஆரம்பித்த ப்ராடக்ட் இது தான். இந்த ஒரு ப்ராடக்டில் வந்தோம். ஆனால் நம்ம business pannalam மீட்டிங் மூலமாக ஒரு ஏழு ப்ராடக்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி இன்றைக்கி நாற்பது ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா இந்த business pannalam வந்து ஒரு நல்ல வே எங்களுக்கு. அதுக்கு சாருக்கு முதல் thanks சொல்லிக்கிறேன். இப்போ இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, எங்களோட யூனிக் ப்ராடக்ட் வந்து தௌசண்ட் பேக்கெட்ஸ் வந்து மலேசியா அண்ட் கத்தாருக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் இன்றைக்கி. ஏன்னா சிறுதானியங்கள் விழிப்புணர்வு நம்ம நாட்டில் இன்னும் நிறைய வரல. ஆனால் வெளிநாடுகள்லேருந்து ஒரு ஆர்வப்பட்டு நம்மகிட்ட வாங்குறாங்க அப்படின்னும் போது இன்றைக்கி சிறுதானியங்கள் லெவல் வந்து உயர்ந்துக்கிட்டே தான் வருது. அதனால சிறுதானியங்களுக்கு என்றைக்குமே வியாபார வாய்ப்பு உண்டு அப்படின்றத வந்து இந்த தருணத்தில் சொல்லிக்கிறேன். இது தவிர நாங்கள் களி வகைகள், புட்டு மாவு வகைகள், சப்பாத்தி மிக்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரு புது ப்ராடக்ட் லான்ச் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனால் இந்த பிஸ்னஸ் பண்ணலாம்ல பண்ணுற லான்ச் பண்ணுற ப்ராடக்ட் வந்து எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கோம். அதனால ஒரு மீட்டிங்காகவே நாங்கள் வெயிட் பண்ணி ஒரு நாலு ப்ராடக்ட் இன்றைக்கி லான்ச் பண்ண போகிறோம். அதை பின்னாடி தம்பி சொல்லுவாப்பில், அந்த டீட்டெயில்ஸ் பொருட்களோட விளக்கம்லாம் சொல்லுவாப்பில். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாங்கள் மில்லட் பேஸ் மசாலா எல்லாமே ஆன்லைனில் ட்ரைனிங்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ட்ரைனிங் தேவைப்படுறவங்க கீழே எங்கள் Whatsapp நம்பர் கொடுப்போம், காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன் மூலமாக ட்ரைனிங் எடுத்துகிட்டு ஒரு பிஸ்னஸ் வாய்ப்புக்கு பயன்படுத்திக்கலாம். இது தவிர ரெடி டு ஈட் மாதிரி சிறுதானியங்களில் லட்டு வகைகளும் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ தீபாவளிக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம பாரம்பரிய ஸ்வீட் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற நோக்கத்தில் இந்த சமயத்தில் திரும்பி நாங்கள் ரீலான்ச் பண்ணுறோம். முத பண்ணிகிட்டு இருந்தோம், எங்களால் லட்டு பண்ண முடியல, அதனால கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ நிறைய பேர் மக்கள் விருப்பத்துக்கு இணங்க நம்ம லட்டு வெரைட்டிஸும் இப்போ தீபாவளிக்கு நிறையா பண்ணி கொடுக்கலான்ட்டு இருக்கோம். இந்த தீபாவளிக்கு பாரம்பரிய ஸ்வீட் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்மகிட்ட ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம். நிலக்கடை லட்டு எக்ஸ்பெஷலி நம்மளுக்கு ஸ்பெஷல். இது தவிர என்னென்னா இன்னொன்று சுகர் பேஷண்ட்ஸ்க்குனே ஸ்பெஷலாக ரெண்டு மூணு ப்ராடக்ட்டும் புதுசாக லான்ச் பண்ண போகிறோம். அதாவது இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்மளுக்கு ஒரு டாக்டர் வந்து பேஷண்ட்ஸ்க்கு கொடுத்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த ப்ராடக்ட் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த இதை வந்து சந்தோஷமாக சொல்லிக்கிறோம் அந்த தருணத்தில். அது என்னென்ன ப்ராடக்ட்டு, அது என்னென்ன யூஸ் இருக்குது அப்படின்றத மட்டும் இந்த புது ப்ராடக்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் தம்பி சொல்லிடுவாப்புல.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் புதுசாக என்னென்ன ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னா, போன் கேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஞ்சி மிக்ஸு, அதுக்கப்புறம் ஆவாரம் பூவில் சப்பாத்தி மாவு, காட்டியானம் கருங்குருவை அரிசியில் கஞ்சி மிக்ஸு, அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் பவுடர். இப்போ இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அப்படின்னாலே நிறைய பேருக்கு வந்து இந்த போன் டென்சிட்டி வந்து குறைய ஆரம்பிச்சிருது. நிறைய பேர் விளம்பரத்தில் எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க, கார்ப்பரேட்டில் அதுக்கான ப்ராடக்ட்ஸ்லாம் நிறையா லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குன்றது எனக்கு ஆக்சுவலாக தெரியலை. இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம இந்த மாதிரி போன் கேருக்கு ப்ராடக்ட்ஸ் செஞ்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடலுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், அதுக்கான பக்க விளைவுகளும் எதுவும் வராது. இது லேடிஸ்க்கு மட்டும்தான் அப்படின்றது கிடையாதுங்க, எல்லாருமே எடுத்துக்கலாம். போன் டென்சிட்டி எல்லாத்துக்குமே குறைய தான் செய்யுது. இப்போ நம்ம உணவு பழக்கங்கள்னால அந்த பிரச்சனை எல்லாருக்குமே வருது. அதுக்காக தான் நாங்கள் போன் கேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறோம். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உளுந்து, முருங்கை விதை இந்த மாதிரி பொருட்கள்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கோம். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை இதை எடுத்துகிட்டு வந்தீங்கனாலே எலும்புகள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன ஃபுட்டுடா சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்போம். அதுக்காகவே ஆவாரம்பூவில் சப்பாத்தி மாவு, அதுக்கப்புறம் காட்டியானம் கருங்குருவை அரிசியில் கஞ்சி மிக்ஸ், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எங்களோட பார்ட்னர் ஒருத்தர் ஆயுர்வேதிக் டாக்டராக இருக்கார், அவரோட ரெசிபி தான் இது ரெண்டுமே.
இது ரெண்டுக்குமே நல்ல ரிசல்ட் இருக்குது. இப்போ ஆவாரம் பூவை எடுத்து நீ டீ போட்டு குடிங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம நிறைய பேருக்கு அது செய்யணுமா அப்படின்ற ஒரு யோசனை இருக்கும். காலையில் சப்பாத்தியோ இல்லை பூரியோ ஏதோ ஒன்று செய்கிறதுக்கு பதிலாக இந்த ஆவாரம்பூ சப்பாத்தி மாவை வச்சு சப்பாத்தியாக செஞ்சிட்டோம்னா நமக்கு டூ இன் ஒன் பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பவுடர். ஏற்கனவே எங்ககிட்ட கொள்ளு கஞ்சி மிக்ஸ்ன்னு சொல்லிட்டு வெயிட் லாஸ்க்காக நாங்கள் வச்சுருக்கோம். அது ஃபுல்லாகவே நம்ம கஞ்சியாக போட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். எனக்கு கஞ்சி போடுறதுக்கு நேரம் இல்லை, அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால உருவானது தான் எங்களோட இந்த வெயிட் லாஸ் பவுடர். இதை நீங்கள் கொதிக்க வைக்கணும் செய்யணுன்ற அவசியம்லாம் எதுவுமே கிடையாது. நார்மலாக ஒரு ஹாட் வாட்டரில் ஒரு சின்ன டீஸ்பூன் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு நீங்கள் அப்படியே குடிக்க ஆரம்பிச்சிடலாம். டீ காஃபிக்கு பதிலாக ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை இந்த வெயிட் லாஸ் பவுடர் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாகவே எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும் உங்களுக்கு. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை எடுத்து ரீசேல் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, கீழே எங்களோட Whatsapp நம்பர் இருக்குது, அதுக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்களோட நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா double eight three eight zero eight three four nine two. இன்னொரு number eight one nine zero eight seven one nine zero one. இது மட்டும் இல்லை, இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஆன்லைன்லேயும் நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மில்லட்டில் லட்டூஸும் இப்போ நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. தீபாவளிக்குனாலும் சரி, உங்கள் ஓன் யூஸுக்குனாலும் சரி, நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எங்களோட ப்ராடக்ட்ஸ் பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே இருக்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு தேவையானதை எங்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. எங்களுக்கு வந்து ரீசெல்லர்ஸ் தேவைப்படுறாங்க. உங்களுக்கு எடுத்து வியாபாரம் பண்ணணுன்ற விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி நாங்கள் Magizh Foods அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட சேனல் இருக்குது, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வந்து எங்களோட ப்ராடக்ட்ஸ் எப்படி செய்கிறது, இதனால என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, இந்த பிஸ்னஸில் எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இன்னொன்று வந்து ஒரு நம்ம ஒரு பிஸ்னஸை நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படின்னா இன்றைக்கி விளம்பரங்கள் பார்த்திங்கன்னா நிறைய காசு கொடுத்து நம்மளால் பண்ண முடியாது. ஒரு ஃபைவ் தௌசண்டில் நம்ம பொருள் வந்து நல்லா ரீச் ஆகுது அப்படின்னா இது business pannalam வந்து ஒரு நல்ல வே நம்மளுக்கு. அதாவது ஒரு பயணம் தொடரணும் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதின ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மீட்டிங் ஸ்டார்ட் ரெண்டாயிரத்தி பதினாறா ரெண்டாயிரத்தி பதினாறில் மதுரை மீட்டிங்கில் ஸ்டார்ட் பண்ண எங்களோட business pannalam பயணம் இன்னும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கும் ஒரு வீடியோ பார்த்து கேட்குறவங்க புதுசாக என்கொயரி பண்ணுறவங்ககிட்ட நீங்கள் எதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னு கேட்கும்போது business pannalam மூலமாக பார்த்துட்டு வர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இதுக்காகவே பியாரிலால் சாருக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை போடுறாங்க. ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் எங்களுக்கு. Thank you sir.
என்ன நண்பர்களே, திருமதி எழில்மதி மற்றும் மகேஷ் அழகிரி அவங்க நிறுவனத்திலிருந்து தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் எந்த விதத்துல நம்ம உடல் நலத்திற்கு ரொம்ப சிறப்பு செய்யும், அது என்ன மூணு வகை ப்ராடக்ட் அப்படின்று இதுல சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ இந்த மூணு வகை ப்ராடக்ட்னால நம்முடைய ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருந்திருப்பாங்க. அதே நேரத்துல முன்னாடி இவங்க பல ப்ராடக்டை பத்தி பேசியிருக்காங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் கீழே பிளேலிஸ்டாகவும் கொடுக்குறோம், மறக்காம அதையும் பாருங்க. அப்போ மொத்தத்துக்கு இதில் நமக்கு ஏதாவது தேவைகள் இருந்தாலோ இல்லை சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலோ தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிளேலிஸ்ட் அங்கே இருக்கிறது, அவசியம் பாருங்க. உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க.
இது போல நிறைய தொழில் முனைவோர்கள் இனி வரிசையாக பேச இருக்கிறாங்க. அதனால என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் வரப்போகிறது, அவங்க என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க, அதில் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா எங்களுடைய YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. அப்புறம் இந்த சேனலில் கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தாராளமாக வந்து சேரும். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.